அனைவருக்கும் வணக்கம். நேத்தைக்கு நாடாளுமன்றத்துல, அதுவும் குறிப்பா மக்களவையில வந்து ஒன்றிய அரசு வக்ஃபு வாரியத்துக்கு எதிராக ஒரு திருத்த மசோதாவை வந்து கொண்டு வந்திருக்கு. சரி, அதுல நிறைய திருத்தங்கள் செஞ்சிருந்தாலும் ஒரு திருத்தம் மட்டும் இன்னைக்கு பேசு பொருளாயிருக்கு. அது என்ன அப்படின்னா, வக்பு வாரியத்தின் தலைமை அதிகாரிய மாநில அரசே முடிவு செய்யும் அப்படிங்கிற அந்த மாற்றம் வந்து இன்னைக்கு பெரிய பேசும் பொருளாயிருக்கு. இதுல குறிப்பா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த அதிகாரி இஸ்லாமியராய் இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் என்ன கேக்குறேன், நீங்கள் ஒரு கிறிஸ்தவ ஆலயத்திலேயோ அல்லது ஒரு ஹிந்து கோயில்கள்லயோ ஒரு இஸ்லாமியரை ஒரு அதிகாரியாக நீங்கள் நியமனம் செய்ய தயாரா? சரியா? ஒரு கிறிஸ்டியன் சர்ச்ல உள்ளவங்க அதை ஏற்றுக்கொள்வார்களா? இல்லை ஒரு இந்து மதத்தில் உள்ளவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களா? இன்னும் உங்க எல்லாருக்கும் எளிமையா புரியும்படி சொல்லணும் அப்படின்னா, அனைத்து ஜாதியரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சொல்லுது திராவிட முன்னேற்ற கழகம். நீங்க சொல்ற மாதிரி இஸ்லாமிய இந்த வக்ஃபு வாரியத்தை நிர்வகிக்கும் தலைவர் வந்து எந்த மதத்தை சார்ந்தவராகவும் இருக்கலாம் அப்படின்னா, உங்களுடைய கோயில்களில் குருக்களும் எந்த மதத்தை சார்ந்தவர்களாகவும் இருக்கலாம் தானே? இல்ல அப்படின்னா உங்களுடைய கோயில்களில் இருக்கும் குருக்கள் பிராமணர் அல்லாதவர்களாகவும் இருக்கலாம், அப்படிதானே? அப்படி இல்லைன்னா உங்களுடைய கோயில்களில் இருக்கும் குருக்கள் எந்த சாதியை சார்ந்தவர்களாகவும் இருக்கலாம், அப்படிதானே? இந்த மசோதாவை நீங்க எப்ப தாக்கல் செய்வீங்க?